தூத்துக்குடியில் நான்காம் ஆண்டு நெய்தல் கலை திருவிழா மக்களின் பெரும் ஆதரவுடன் நிறைவு பெற்றது. தூத்துக்குடியில் தமிழர்களின் பண்பாடு, கலை மற்றும் நாகரிகத்தை போற்றும் வகையில் நடைபெற்ற நான்காவது ஆண்டு நெய்தல் கலை திருவிழா நேற்று நிறைவு பெற்றது. தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஸ்பிக் நிறுவனம் இணைந்து நடத்தும் நெய்தல் கலை விழா தூத்துக்குடி வ உ சி கல்லூரி மைதானத்தில் ஜூன் பதிமூன்றாம் தேதி கோலாகலமாக தொடங்கி நேற்று நிறைவு பெற்றது. கனிமொழி எம்பி ஏற்பாட்டில் நடைபெற்ற இவ்விழாவில் பாரம்பரியமிக்க மண் சார்ந்த கலைஞர்கள் தங்கள் குழுவினருடன் பங்கேற்று தங்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தினர். தூத்துக்குடி அரசு மாவட்ட இசைப்பள்ளி நெய்தல் கலைக்குழு, கலைவாணர் பெருமுரசு கலைக்குழு, உவரிகளில் கலைக்குழு, ஃபேக் மார்லி அந்தோணிதாசின் இசைக்குழு ஆகிய மண் சார்ந்த கலைஞர்களின் இசை நிகழ்ச்சியை கனிமொழி கருணாநிதி எம்பி கண்டு மகிழ்ந்தார். முன்னதாக தமிழ்நாட்டின் பாரம்பரிய உணவு வகைகளை காட்சிப்படுத்தும் விதமாக உணவு கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த உணவு அரங்குகளுக்கு கனிமொழி எம்பி நேரில் சென்று அரங்குகளின் உரிமையாளர்களுடன் கலந்துரையாடி பல வகையான உணவுகளை உண்டு மகிழ்ந்தார். மேலும் மகளிர் சுய உதவிக்குழுவினர் மற்றும் கைவினைப் பொருட்களுக்கான அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. மகளிர் சுய உதவிக்குழுவினருடன் கனிமொழி எம்பி கலந்துரையாடினார்.
வருகின்றார்கள். பெரும்.
வானம் எல்லாம் மூடி போக வானம் போனந்து பூமிக்கு வந்தேனே வந்தேனே வந்தேனே. வந்தேனே வந்தேனே வந்தேனே. மாலை முழுக்க நிலமெல்லாம் இனிக்க விட்டாய் வந்தேனே வந்தேனே வந்தேனே.
ஏதுமையின்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீரித்திடுமே. இந்த உலகில் நாம் இருந்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன். இப்ப நான் சொல்றேன், என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சுற்றமும் முற்றமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும்.
நாம் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரை சொல்லும். இந்த குடும்பம் ஒரு தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டில்.